தளபதி அறுபத்தி மூணு இந்த படம் விஜயோட புதிய முயற்சின்னு சொல்லலாங்க. ஏன்னா அவரோட கெரியர்ல பார்த்தீங்கன்னா எத்தனையோ படங்கள் நடிச்சிருந்தாலும் முதல் முறையாக ஒரு விளையாட்டு கோச்சாக நடிச்சிருக்காரு. இந்த விளையாட்டு கோச்சுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் ட்ரைனிங் போயிட்டு இருக்காராம். அதாவது ஒரு அத்லெட் வந்து எப்படி ஓடுவாங்க, நடப்பாங்க, எப்படி எந்த ஸ்டைலில் பேசுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினர் வச்சு டெய்லி எக்ஸசைஸும் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஹேர் ஸ்டைல் மாற்றிட்டாங்க, லுக்கு ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. ஸோ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வரும்போது பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நடிகர் விஜயும் atlee யும் சேர்றது இது மூணாவது முறை. இதுக்கு முன்னாடி தெறி படத்தில் சேர்ந்தாங்க, ரெண்டாவது மெர்சல் படம் பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. ஸோ மூணாவது படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தில் தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா பெண்கள் விளையாட்டு அணிக்கு கோச்சா நடிக்க போறாரு. அதுக்காக பார்த்தீங்கன்னா பதினாறு பெண்களை வந்து ஒரு புதுமுகங்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த படத்துல நயன்தாரா, விவேக் இல்லாம யோகி பாபு முக்கியமான கதாபாத்திரம் நடிக்க போறாரு. இந்த படத்துக்கு ஜனவரி இருபதாம் தேதி பூஜை போட்டு இருபத்தி ஒன்னாம் தேதி படப்பிடிப்பு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. விஜயினுடைய முந்தைய படங்களான மெர்சல், சர்க்கார் மாதிரியே vijay sixty-three திரைப்படமும் டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.